உலக பந்துல இந்த மக்களுக்கு அடையாளத்தை பெற்றுக் கொடுத்த
தலைவற்ற இதில் கலந்து.
தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய
கார்த்திகை 26 தமிழினம் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு ஒரு பேராளுமையை இந்த மண் பிரசவித்திருந்தது. எந்த தடைகள் வந்தாலும் இங்க அவை எல்லாவற்றையும் தகர்த்து இந்த இடத்தை தவிர்த்து விட்டு தமிழர்களுடைய வரலாற்றை அவ்வளவு இலகுவில பேசிவிட முடியாது. வல்வெட்டித்துறைக்கு வந்திருக்கிறோம். வெவ்வேறு சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் இது இன்னும் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். வல்வெட்டித்துறை மண். இப்ப நாங்கள் வல்வெட்டித்துறையில் நிற்கிறோம். உலக பந்துல இந்த மக்களுக்கு அடையாளத்தை பெற்றுக் கொடுத்த ஒப்பற்ற பெருந்தலைவன் பிறந்த இந்த மண் இன்றைய நாளில் கார்த்திகை 26 தமிழினம் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமான காரணம் இந்த பெரிய ஒரு மனிதன் பிறந்திருக்கக்கூடிய மனிதன் என்று கூட சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒப்பற்ற ஒரு பேராளுமையை இந்த மண் பிரசவித்திருந்தது. அந்த நிகழ்வு ஒவ்வொரு வருஷமும் எந்த தடைகள் வந்தாலும் இங்க அவை எல்லாவற்றையும் தகர்த்து இந்த நிகழ்வு என்பது மிக சிறப்பாக இருக்கும். 71 ஆண்டுகளுக்கு முதல் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த பிறப்பை இந்த மக்கள் இங்கே எப்படி கொண்டாடுகிறார்கள் அப்படின்றத வந்து இந்த காணொளி மூலமாக நான் பதிவு செய்ய. இதான் உலக பூமி பந்தில் ஒப்பற்ற பெரிய முகவரியை தேடி கொடுத்த அந்த பெரும் தலைவன் பிறந்த அந்த இடம். மிகப்பெரிய எழுச்சியோடு இந்த இடத்துல ஏற்பாடுகள் எல்லாமே முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. 71வது பிறந்தநாள் நல்வாழ்த்துகள் தலைவா கார்த்திகை 26 அப்படின்ற விஷயம். வசித்த வீட்டுக்குரிய அந்த பதாகையும் இதிலேயே பொருத்தப்படுகிறது. இந்த வீடு இந்த இடத்துல இருந்தது, அழிக்கப்பட்டாலும் கூட அதனுடைய புகைப்படத்தையும் சேர்த்து இதிலே வைத்திருக்கிறார்கள். வருடா வருடம் எந்த தடைகள் வந்தாலும் இவர்கள் இந்த இடத்துல இவ்வாறான நிகழ்வுகளை செய்வதென்பது வழமை. உணர்வு மிகுந்த இந்த மண், வீரம் விளைந்த மண் தன்னுடைய பெருமைகளை இன்னொரு முறை நிலைநிறுத்துகிறது. உலகத்தில் வேற எங்கே செய்கிறென்றாலும் அது பெரிய தடை என்றதில்லை. ஆனால் தாயகத்தில் இவ்வாறான நிகழ்வொன்றை செய்வது என்பது பெரிய சிக்கலான விஷயம். பல்வேறுபட்ட தடை காலத்திலையும் வந்து இந்த சிவாஜி அண்ணன் இந்த பணி என்றதை தவிர்த்துட்டு நான் உண்மையாக பேச முடியாது. அந்த மனுஷன் இந்தளவு இயலாத இந்த கால் வேறங்க நீரிழிவு நோயோட இந்த இயலாத கட்டத்தில் எல்லா இடத்துலையுமே இறங்கி நின்று இப்படியான உணர்வுபூர்வமான விஷயங்களை செய்யும்.
ஆயிரம் கோலங்கள் போடு இந்த மண்ணும் நிமிர்ந்த நாள் மாதவ நாள் என்று அங்கந்த நாள் ஆதலினால் என்று ஆயிரம் கோலங்கள் போடு.
மாதத்தில் வந்த மகன் நாலு திசைகளும் தாளமிட இந்த நாடு தவம் செய்து பெற்ற மகன். ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன், தடை நீக்கி வழிகாட்டும் ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன்.
இந்த இடத்துல பிறந்த நாளுக்காக வெடியெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து கேக் வெட்ட போய் நம்ம பிறந்த நாளுக்கு உலகமே கொண்டாடுகிற ஒரு ஒப்பற்ற பெரிய ஒரு தலைவரை இந்த தேசமும் மிக சிறப்பாக கொண்டாடுகிறது.
இந்த மண்ணும் நிமிர்ந்த நாள் மாதவ நாள் என்று மங்களம் சொல்லி பாடு. கண்ணன் பிறந்த நாள் ஆவணி நாள் என்று ஆயிரம் கோலங்கள் போடு. இந்த மண்ணும் நிமிர்ந்த
ஆனால் பிரதர் பிரதர் இல்லப்பா இந்த வல்வெட்டித்துறைக்கு பிறந்த நாள்.
இது ஐபிசி தமிழ்ல வேலை.
ஓ இருந்தேன், முதல்ல இருந்தேன்.
நான் பார்த்துருப்பேன் டிவியில்.
எங்கே இருந்து?
கனடா.
ஆ ஆ ஆ என்ன சொல்லுது ஊர்?
இல்லை இல்லை, நல்ல இதுகள் உங்களோட சேவை.
ஆ என்ன மாதிரி பிறந்த நாள்?
தலைவற்ற இதில் கலந்து கொண்டது நல்ல சந்தோஷம்.
எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
கனடாவிலிருந்து.
ஆ ஆ இந்த வருஷம் தான் வந்துக்கிறீங்க?
ஆமாம்,
ஆ ஆ ஆ இந்த ஊர் எப்போ எந்த காலத்துலையும் செய்கிறது தானே.
நான் செய்கிறதானே.
ம்
இந்த நேரடியாக கலந்ததில் மிச்ச மகிழ்ச்சி.
ம் எவ்வளோ நாள் பிறகு வாரீங்க?
40 வருஷம்.
ஓ அது பிறகு இப்போ தான் வர்றீங்க. அங்கேருந்து பாய்க்கெல்லாம் கொதிச்சு கொண்டு வந்திருக்கு. இப்போ நேராக வேற ஒரு ஆறுதல் என்ன.
ஆறுதல். நன்றி.
நன்றி நன்றி. மரம் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கணும் இந்த தென்னம்பிள்ளைகள். ஊரே வந்து இன்றைக்கி கலகலன்னு தான் இருக்குது.
எந்த பெரிய ஒரு கூட்டம் இந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் கொண்டாட்டம். என்னதான் தடைகள் போட்டாலும் எதையுமே தடுக்க முடியாது.
இன்றைய தினம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அவர் சிறு வயதிலே வாழ்ந்த இல்லத்திலே இன்றைக்கு 71வது பிறந்த நாளை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழீழ தேசிய தலைவர் விடுதலை போராட்டத்திலே தலைமை தாங்கி நடத்தி அளப்பெரிய சாதனைகளை செய்து உலக நாடுகள் பலவற்றிலே பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கை அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து பல சாதனைகளை நிலைநாட்டிய பொழுதிலும் கூட பல நாடுகள் சேர்ந்து விடுதலை போராட்டத்தை கொடூரமாக அடக்கி ஒழித்து அழித்தன. இருந்தாலும் விடுதலை போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய அந்த தலைவனை ஆண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மக்கள் பிறந்த நாளை கொண்டாடி இங்கே தங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையிலே தான் இந்த நிலைமைகளை எல்லாவற்றையும் எந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய எத்தனை அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் இந்த பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது, தொடர்ந்து கொண்டாடப்படும். அதே போலத்தான் எங்களுடைய மக்களுக்கு என்ன நோக்கத்துக்காக 50,000 மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்தார்களோ அந்த எண்ணம் ஈடேற நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு ஐக்கிய இலங்கை என்ற ஒரு பொசப்பு வார்த்தைக்குள்ளே இனப்பிரச்சனை தீர்வை முடக்குவதற்கு, எங்களுடைய எண்ணக்கருக்களை அடக்குவதற்கு, அழிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் இல்லாமல் செய்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பிலே தான் ஒரு சுய நிர்ணய உரிமை என்பது தமிழ் மக்களுக்கான, தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம், அவர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை வென்றெடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர்கள் காலத்திலே வந்து பறி கொடுக்காத எங்களுடைய பறித்த சுதந்திரத்தை எங்களுடைய சம்மதம் இல்லாமல்தான் இதுவரை சகல அரசியல் அமைப்புகளும் செயற்படுத்தப்பட்டிருக்கின்றன. புதிய அரசியலமைப்பாக இருந்தால் எதுவாக இருந்தால் என்ன, அது ஒரு பொதுமக்களுடைய வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுவும் புலம்பெயர் தமிழர்களும் பங்கு பெற்ற வேண்டும். இது எங்களுடைய மக்களிலே ஒரு பகுதியினரும் புலம்பெயர் மக்களிலே ஒரு பகுதியினரும் இன்றைக்கு சுதந்திரத்தை நாடி நிற்கிறார்கள். ஆகவே சுதந்திரம் உங்களுக்கு வேண்டுமா, இல்லை என்றால் இலங்கை அரசாங்கம் வைக்கிற தீர்வு திட்டம் தேவையா என்ற ஒரு கேள்வியை வைத்து ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடப்பதை நோக்கி நாங்கள் வீறு நடை போட்டு செல்வதுதான் எங்களுக்கு இந்த விடுதலை போராட்டம் இறந்த தங்களுடைய மாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும். அந்த வகையிலே இந்த பொதுமக்கள் வாக்கெடுப்பு சர்வதேச நாடுகள் தொகுதியிலே அந்தந்த நாடுகளிலே வாழ்கிற மக்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே இடம்பெறுவதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அதுதான் சுய நிர்ணய உரிமை. அதை விடுத்து தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை கட்சிகளோ தலைவர்களோ நாங்களோ யாரும் தீர்மானிக்க முடியாது. மக்கள் தங்களுக்கு எது வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது தான் சுய உரிமை. அதை நோக்கி செல்வதற்கூடாகத்தான் இந்த இவ்வளவு காலத்து அழிவுக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நாங்கள் வென்றெடுக்க முடியும் என்று கூறி, இந்த தமிழீழத்திலே இன்றைக்கு தொடர்ந்து இன ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்திலே மக்கள் தங்கள் ஓரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்களுடைய அந்த நிலைமைகள் சர்வதேசத்திலே இன்றைக்கு எத்தனையோ நாடுகள் ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்றார், அதாவது பரிகார நீதி அல்லது ஈடுசெய் நீதி, இந்த இனப்படுகொலை அல்லது அழிவுகள் நடைபெற்ற இடத்திலே அங்கே பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது பல சுதந்திர நாடுகள் உருவாகியிருக்கின்றன. ஆகவே அதை நோக்கி செல்ல விரும்புபவர்களுக்கும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம்.